தந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிற Mahabharata பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல வர கிளை கதைகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பீமனும் ஹனுமானும் பத்தி பார்க்க போறோம். அர்ஜுனன் இல்லாம அந்த காமியக வனம் வந்து அழகாக காவ காணப்படவில்லை. காணாமல் அவரை காணாமல் எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு அடிக்கடி திரௌபதி சொல்லிக்கிட்டே வரா. சவ்யாசி பல்குணன்றது அர்ஜுனனோட பல பேர்கள். ஆஹ் திவ்யாஸ்திரங்களை பெறுவதற்கு அர்ஜுனன் இமயமலையில தவம் செய்து கொண்டிருந்த காலத்துலதான் அவங்க பிரிவை தாங்க முடியாம பாண்டவர்களும் ஆஹ் பாஞ்சாலியும் வனவாசம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாஞ்சாலியை பார்த்து பீமசேன சொல்றான், நீ அர்ஜுனனை நினைத்து சொல்லும் சொற்கள் என்ன உள் உள்ளத்தில் அமிர்தம் போல ஆனந்தமாய் பாய்கிறது. ஏன்னா தம்பியை காணாத என் கண்கள் கூட இந்த அழகிய வனம் வந்து ஒளி இழந்து கா இருட்டா தெரியுது. பல்குணனை பார்க்காமல், அதாவது அர்ஜுனனை பாராம என் மனசுல அமைதி இல்லை, எல்லா திசையிலும் இருட்டா இருக்கு, மூடப்பட்டு இருக்கிறது. சகாதேவா உனக்கு எப்படி இருக்கிறதுன்னு சகோதரனை பார்த்து கேட்கிறான். அண்ணன் இல்லாத இந்த ஆசிரமம் சூன்யமாகத்தான் இருக்கிறது. இந்த இடத்தை விட்டு வேற எங்காவது போனால் அவனை மறக்கலாம் அப்படின்னு ஆஹ் சொல்றான் சகாதேவன். யுதிஷ்டிரன் புரோகிதர் தௌமியரை பார்த்து, அஸ்திரங்களை பெறுவதற்காக தான் தம்பிய தேசாந்திரம் அனுப்பினேன். வீரனும் சமத்துவமான சமர்த்தனுமான அவன் ஏன் இன்னும் திரும்பி வரல? பீஷ்ம துரோணர்களையும் கிருபாரையும் அஸ்வத்தாமரையும் ஜெயிக்கக்கூடிய அஸ்திரங்கள் தேவராஜனை அடைவதற்காக அவனை இமயமலைக்கு அனுப்பியிருக்கோம். பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் திருதராஷ்டிர புத்திரர்கள் பட்சத்தில் நின்றுதான் யுத்தம் செய்வாங்க, நம்ம கிட்ட வரமாட்டாங்க என்பது நிச்சயம். கர்ணன் வந்து திவ்ய அஸ்திரங்களை அறிந்த மகாரதன். அவன் அர்ஜுனனோடு போர் புரியணும் ரொம்ப நாளா விருப்பம் கொண்டவன். அர்ஜுனன் வந்து இந்திரனை நேரில் கண்டு அஸ்திரங்களை பெற்று வந்தாயாகினால் இந்த மகாரதங்களை எதிர்த்து வெற்றி பெறலாம் என்று ஆசைப்பட்டுதான் நான் அர்ஜுனனை வந்து தேசாந்திரம் அனுப்பியிருக்கேன். அவனை அனுப்பிட்டு மிகவும் கஷ்டமான காரியம் செய்ய சொல்லி அவனை அனுப்பிட்டு நம்ம மட்டும் இங்க சுகமா இருக்கோம். இந்த பிரிவை என்னால பொறுக்க முடியலையே, அவனோடு இருந்த இந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது போகலாம், இந்த பிரிவை மறக்க பார்க்கலாம், போகும்போது பல இடங்களை சொல்லணும்னு புரோகிதரை கேட்கிறான் யுதிஷ்டிரன். தௌமியர் அநேக வனங்களையும் புண்ணிய தீர்த்தங்களையும் பற்றி அவர் சொன்னார் இல்லையா, அந்த இடங்களுக்கு சென்று அர்ஜுனன் பிரிவை ஒருவாறு நம்ம வந்து ஆட்சி கொள்ளலாம்னு சொல்லி எல்லாரும் புறப்பட்டாங்க. பல ஸ்தலங்களுக்கு கேட்டு அந்தந்த இடங்கள்ல இருக்க புண்ணிய கதைகளை கேட்டுக்கொண்டு பல ஆண்டுகள் கழித்தன. சில இடங்களில் மலைகள் ஏறியும் காடுகளை தாண்டியும் சிரமம் தாங்காமல் திரௌபதி வந்து சீக்கிரமா களைச்சிருவா. beman அந்த சமயம்லாம் எல்லாம் தைரியமா அவளுக்கு ஏற்படுத்துவான். சேவை செஞ்சு வந்தான் அனைவருக்கும். அவனுக்கு துணையாக சில சமயம் பீமனுடைய அசுர மனைவியின் மகன் கடோத்கனும் வந்து உதவுவான்.
அஹ் இமயமலை பிரதேசத்தில் படங்கள் பல இடங்களை பார்த்து கொண்டே போன போது ஒரு இடத்துல வந்து பயங்கரமான ஒரு காட்டுப்பாதை வந்து ரொம்ப கடுமையா இருக்கு. அதை கண்டு கவலையுற்ற யுதிஷ்டிரன் பீமசேனனை பார்த்து, குந்திநந்தனா, திரௌபதி இருந்த இடம், திரௌபதிக்கு வந்து இந்த இடத்துல நடப்பது கஷ்டம். நானும் நகுலனும் லோமச ரிஷியும் போவோம். நீயும் சகாதேவனும் ஜாக்கிரதையாக திரௌபதியை பார்த்துக்கிட்டுருங்க, பாதுகாத்துட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் கங்கா துவாரத்துல வசித்து கொண்டிரு, திரும்பி சென்று நாங்கள் வரும் வரை நீ இங்கே இருப்பாயாக அப்படின்னு சொல்றான். அதுக்கு மகாராஜாவே, திரௌபதி இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டா. அர்ஜுனன் ஒருவருடைய பிரிவே நமக்கு வந்து ரொம்ப கவலை தருது. அஹ் சகாதேவனையும் என்னையும் திரௌபதி பாராமல் நீர் வர மன வருத்தம் தாங்க மாட்டீர். ராட்சசரும் மிருகங்களும் நிறைந்த இந்த காட்டில் உம்மை தனியாக அனுப்ப எனக்கு மனது இடம் கொடுக்க மாட்டேங்குது. நானும் சம்மதிக்க மாட்டேன். பாஞ்சாலியும் இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டாள். அவள் நடக்க முடியாத இடங்களில் நான் தூக்கி சொல்றேன். நகுலன் சகாதேவன்களும் நான் தூக்கி சொல்வேன். நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றான் பீமசேனன். இவ்வாறு தம்பி சொன்னதை கேட்டு தர்மபுத்திரனை கட்டி தழுவி கொண்டு, பீமினி, உன்னுடைய தேக பலம் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்க கடவுது என்று அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்றான். பாஞ்சாலி சிரித்து கொண்டே தர்மராஜனை பார்த்து, என்னை யாரும் தூக்கி சொல்ல வேண்டாம், நான் நடப்பேன், என்னை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் என்றாள். இமயமலை பிராந்தியத்தில் கபாவின் தேசமாகிய ஆஹ் குவிலிந்த நாட்டை அடைந்தனர். அந்த இடத்துல வந்து அரசன் செய்த மரியாதையெல்லாம் பெற்றுக்கொண்டு களைப்பாறினார்கள். பிறகு மிக ரம்யமா நாராயண சிரமவனத்தை அடைந்தார்கள். அந்த இடத்துலயும் கொஞ்ச நாளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு இடத்துலயும் தங்கிட்டு போறாங்க. ஒரு நாள் வடக்கிலிருந்து வீசிக்கொண்டிருந்த காற்றில் அடிக்கப்பட்ட ஒரு திவ்யமான ஒரு அழகான மலர் வந்து பாஞ்சாலி வந்திடம் வந்து விழுந்தது. அந்த பாஞ்சாலி வந்து அந்த புஷ்பத்தை எடுத்து திரௌபதி அதனோட வாசனையாலையும் அழகா அழகாலையும் பரவசப்படுறா. பீமசேனா, இந்த மலரை பாரு, என்ன வாசனை, என்ன அழகு, இது தர்மபுத்திரனுக்கு கொடுப்பேன். நீ சென்று இந்த வகை சேர்ந்த இன்னும் சில புஷ்பங்களை பறித்து கொண்டு வா. நம்முடைய காமிக வனத்தில் இந்த செடியை கொண்டு போய் வளர்க்க வேண்டும் என்றாள். இவ்வாறு பீமனுக்கு சொல்லிவிட்டு திரௌபதி புஷ்பத்தோடு யுதிஷ்டிரனிடம் போறா. காதலி சொன்ன சொல்லால் ஏவப்பட்ட beman அந்த மலருக்கு உண்டான செடியை தேடிக்கொண்டே சென்றான். மலரின் வாசம் காட்டில் நுகர்ந்து கொண்டே அந்த துக்குல ரொம்ப தூரம் வெகு தூரம் போயிட்டான். வழியில அநேக காட்டு மிருகங்களையும் பார்த்தான். ஆனா லட்சியம் பண்ணாம அவன் தான் வீரன் இல்லையா போயிட்டே இருக்கான். பர்வத தாழ்வரை ஒரு பெரிய வாழை மர சோலையை அடைந்தான். சோலையின் நடுவே வழியை நெருப்பை போல பிரகாசித்து கொண்டிருந்த ஒரு வானரம் ஒண்ணு தனியா படுத்துறதை கண்டு அறியாம அவன் சத்தம் போட்டுட்டான். வானரம் தன் கண்களை திறந்தே பார்த்து அலட்சியமாக பீமனை பார்த்து, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் படுத்திருக்கேனே, நீ ஏன் என்னை எழுப்புறாய்? மனிதனாகிய நீ அறிவு படைத்திருக்கிறாய், விலங்குகளாகிய எங்களுக்கு தான் பகுத்தறிவில்லை. பகுத்தறிவு இல்லாமல் படைத்திருக்கும் படைத்திருக்கும் மனிதர்கள் பிராணிகளிடம் கருணை காட்டுவதுதானே முறை. உன்னை போன்று புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்கலாகாது. நீ தர்மத்தை அறியவில்லையா? நீ யார்? எங்கே போக வந்திருக்காய்? இமயமலையில இதுக்கு மேல போக முடியாது. மனிதர்கள் வந்து பிராணிகளிடம் கருணை காட்டுறதுதான் முறை. உன்னை போன்ற புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்கலாகாது. நீ தர்மத்தை அறியவில்லை போல இருக்கிறதே. நீ யார்? எங்கே போக வந்திருக்கிறாய்? இமயமலையில இதற்கு மேல உன்னால செல்ல முடியாது. இதில் தேவலோகத்துக்கு போற பாதை, மனிதர்கள் இதை தாண்டி போக முடியாது. உன் வரவு நல்வரவாக. நீ இங்கே பழங்களை புசித்து விட்டு திரும்பு, நான் சொல்றதை கேளு அப்படின்றது. பீமனுக்கு கோபம் பொங்கிட்டு, நீ யார் இவ்வளோ பேசுகிறாய்? நான் சத்திரியன், குரு வம்சத்தில் பிறந்த வீரன், குந்தி தேவியோட மகன் வாயு புத்திரன் என்று என்னை அறிவாயா? என்னை தடுக்காதே, வழியை விட்டு விலகு அப்படின்றான். வானரம் இந்த பேச்சை கேட்டு கொஞ்சமா புன்சிரிப்பு சிரிக்குது. நான் ஒரு குரங்கு, இந்த வழியில் சென்றாயானால் நீ நாசத்தை தான் அடைவாய் என்றது. பீமசேனனுக்கு கோவம். வானரமே, நான் நாசமடைந்தாலும் சரி, எதானாலும் சரி, நான் உன்னை கேட்கல, எழுந்து வழியை மட்டும் விட்டுட்டு போ, எனக்கு கோபம் உண்டாக வேண்டாம் என்னது. எனக்கு எழுந்திருக்க சக்தி இல்லை, நான் ஒரு வயசான ஒரு கிழக்குரங்கு, அவசியமா நீ போகணும் அப்படின்னு நினைச்சினா என்னை தாண்டி செல்வாயாக அப்படின்னு சொல்லுது அந்த வானரம். பிராணியை தாண்டி செல்லக்கூடாதுன்றது ஒரு சாஸ்திரம். ஆகையால நான் உன்னை தாண்டி செல்லவில்லை. இல்லாவிடில் hanuman சமுத்திரத்தை தாண்டியது போல உன்னையும் மலையையும் ஒரே பாய்ச்சலாக நான் தாவி சென்றிருப்பேனே அப்படின்னு beman வந்து தற்பெருமை பேசுறான். நரசிருஷ்டனே, கடலை தாண்டிய அந்த hanuman யார்? உனக்கு தெரிந்திருந்தால் சொல்ல வேண்டும் என்றது வானரம் கேக்குது. ராம பத்தினியை தேடுவதற்காக நூறு யோசனை அகலமுள்ள கடலை தாண்டியவனும் எனக்கு அண்ணனுமான ஹனுமான போய் உனக்கு தெரியாதா? பலத்துல நான் அவனுக்கு சமமாவேன். ஒரு காரியமாக நான் இங்கு வந்திருக்கிறேன், வழியை விட எழுந்திரு. நான் சொன்னதை கேட்டாயானால் கேட்காவிட்டால் உன்னை யமலோகத்திற்கு அனுப்புவேன் என்று beman வானரத்தை அதட்டினான். வீரனே, தோஷமற்றவனே, கோபம் தணிவாயாக. முதுமையால் என்னால் எழுந்திருக்க முடியவில்லை அப்பா, சக்தி இல்லை. என்னை தாண்டி செல்ல உனக்கு ஆட்சேபனை இருந்தால் என் மேல் கருணை கொண்டு இந்த வாளை மட்டும் கொஞ்சம் நகர்த்திட்டு போறியா அப்படின்னு சொல்லுது வானரம். தன்னுடைய புஜபலத்தில் கர்வம் கொண்ட beman இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் அந்த குரங்கின் வாளை பிடித்து இழுத்து அப்புறம் தள்ளலாம் என்று அந்த வாளை பிடித்தான். வாளை அசைக்க கூட முடியவில்லை. beman வியப்படைந்தான். இரு கைகளை கொண்டு இழுத்து பார்த்தான். புருவங்களை நெறித்து விழி பிதுங்கி உடல் வியர்த்தது. வாளை தூக்க கூட முடியல. வெட்கப்பட்டு தலை குனிந்தான் beman.
நீர் யார்? என்னை பொறுக்க வேண்டும். நீர் சித்தரா, தேவரா, கந்தர்வரா? நீர் யார்? சிஷியன் கேட்கிறேன், சரணம் என்றான் பீமன். பலவானை கண்டால் பீமனுக்கு உடனே பக்தி. தாமரை கண்ணனே, பாண்டவ வீரனே, சர்வலோகங்களுக்கு பிராண ஆதாரமான வாயுவின் மகன் hanuman நான் தான். தம்பி பீமா, யக்ஷரும் ராட்சதரும் இருக்க இந்த வழியில் நீ சென்றால் ஆபத்துக்கு ஆளாவா என்றுதான் நான் அண்ணனான உன்னை நான் அண்ணனாய் உன்னை தடுத்தேன். இது தேவலோகம் போகும் வழி, இங்கே மனிதர்கள்லாம் செல்ல முடியாது. நீ தேடி வந்த சௌகந்தி செடி இருக்கும் நீரோடையும் மடும் அதோ பார், அங்கு இருக்கிறது என்றான் hanuman. வானர சேஷரே, உன்னை கண்டேனாலும் என்னை காட்டிலும் பாக்கியசாலி யாரும் இல்லை. உம்முடைய கடல் தாண்டி வடிவத்தை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நமஸ்கரித்தான் பீமன். hanuman நகைத்து தனது உருவத்தை விருத்தி செய்து கொண்டு மலை போல் திசைகளை வியாபித்து நின்றான். பீமசேனன் அதுவரையில் கேள்விப்பட்டு மட்டும் மகிழ்ந்த தன் அண்ணனுடைய திவ்ய ரூபத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். சூரியனை போல ஜொலிக்கும் அந்த பிரகாசமான ஹனுமனின் அந்த தோற்றத்தை காண முடியாமல், அதாவது அந்த பிரகாசத்தை தாங்க முடியாமல் கண்களை மூடிக்கொண்டான். பீமா, இதற்கு மேல் வளர்ந்து உனக்கு காட்ட இது சமயமல்ல. பகைவரை முன் என் சரீரம் பெரிதாக வளரும் என்றான் hanuman. பிறகு hanuman தன் வடிவத்தை முன் போல சுருக்கி கொண்டு பீமசேனனை அன்போடு தழுவிக்கொண்டான். மாருதியால் ஆலிங்கனம் செய்யப்பட்ட பீமனுடைய சிரமம் எல்லாம் நீங்கி அவனுக்கு முன்னை விட அதிக பலம் உண்டாயிற்று என்கிறார் வியாச பகவான். வீரனே, உன் இருப்பிடத்திற்கு போ. சமயம் நேரும் போது என்னை நீ நினைக்க கடவாய். உன்னுடைய மானிட தேகத்தை நான் ஆலிங்கனம் செய்யும் போது முன் நாட்களில் ஸ்ரீராமனுடைய தேகத்தை தீண்டியது போல மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றான் hanuman. வானர சிரேஷ்டரே, உம்மை நான் கண்டதால் பாண்டவர்களால் எல்லோருமே பாக்கியம் பெற்றோம். உம்முடைய பலத்தினால் நாங்கள் எல்லா சத்துருக்களையும் ஜெயிப்போம் என்றான் பீமன். நீ யுத்தத்தில் எப்போது சிம்மநாதம் செய்வாயோ அப்போது என்னுடைய குரலும் உன்னோட சத்தத்தோடு சேர்ந்து பகைவர்களை நடுங்கச் செய்யும். உன் தம்பி அர்ஜுனுடைய தேரின் கொடியில் நான் இருப்பேன். உங்களுக்கு வெற்றி உண்டாகும் என்று தம்பியையும் அண்ணனாகிய மா அண்ணனாகி மாருதி ஆசீர்வதித்தான். பக்கத்துல நீரோடையில் இருந்த பீமன் தேடி வந்த சௌகந்தி மலர்களை காண்பித்தான். அதை கண்டதும் வனவாசத்தால் பீடிக்கப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் திரௌபதி மனம் பீமனிடம் சென்று திரௌபதியிடம் சென்றது. புஷ்பங்களை பறித்து கொண்டு திரும்பி வேகமாக சென்றான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹனுமாரோட பெருமையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.